அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஜூலை இருபத்தி ஓராம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடைபயிற்சி மேற்கொள்ளும் போது ஏற்பட்ட தலை சுற்றல் காரணமாக அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு பிஇடி ஸ்கேன் புற்றுநோயை கண்டறியக்கூடிய பரிசோதனை எடுக்கப்பட்டிருக்கு. இதற்கு அடுத்த கட்டமாக தமிழக அரசியல்லையும் சில திடீர் மாற்றங்கள் நடக்க போறதா நமக்கு சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. அதை பத்தி இதில் விரிவாக பேசுவோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவது இது முதல் முறை அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டும் இதே போன்று ஒரு பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆனால் இப்போ கூடுதலாக தலை சுற்றல் வந்திருக்கு அப்படிங்கிற செய்தியினால இது கிட்டத்தட்ட ஒரு பரபரப்பான செய்தியாக மாறிடுச்சு. பிரதமர்லேருந்து ரஜினிகாந்த், கமல்ஹாசன், திமுகவில் உள்ள மூத்த அமைச்சரான துரைமுருகன், மா சுப்பிரமணியம் எல்லாருமே வந்து நலம் விசாரிச்சதுனால இது கூடுதலாக வந்து ஒரு கவனம் பெறக்கூடிய சம்பவமாக மாறி இருக்கு. குறிப்பாக அவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட உடனேவே துர்கா ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் போயிட்டு பார்த்தது இதெல்லாமே வந்து ஒரு பரபரப்பான சூழலை ஏற்படுத்தி சொல்லலாம். ஆனால் உதயநிதி அவர்கள் வெளியே வந்த உடனே சொன்ன விஷயம் அப்படிங்கிறது அப்பாவுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கிறாரு, சிறிய பரிசோதனைகளுக்காக ஒரு மூன்று நாட்கள் இருப்பாங்கன்ற தகவல் தான் மருத்துவமனையிலிருந்தும் வந்துச்சு, திமுகவினரும் சொல்றாங்க. அதனால தான் இருபத்தோராம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அனுமதிக்கப்பட்ட உடனேவே இதை பத்தி எதுவுமே பேசாம இருந்தேன். காரணம் என்னன்னா, இதுல என்ன இருக்கு, அவருக்கு வந்து அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு பேசுறதெல்லாம் கேட்கும்போது அது தேவையில்லாத ஒன்று, கூடுதல் பதட்டத்தை ஏற்படுத்தி ஒன்றும் பண்ண போறது இல்லை அப்படிங்கிறதுனால தான் அதை பத்தி பேசல. ஆனா இதை திமுக வந்து அரசியல் ரீதியாக சில நகர்வுகளை வந்து முன்னெடுக்கிறாங்க. இதை பத்தி நம்ம நிச்சயமா பேசியே ஆகணும். காரணம் என்னன்னா, நாளைக்கு தமிழக மக்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையா வந்து நிக்க போகுது. நம்ம எல்லாருக்குமே தெரிந்த சின்னவர், நாளைய திமுக தலைவர், நாளைய தமிழ்நாட்டு முதல்வர் அப்படியெல்லாம் அழைக்கப்படக்கூடிய எதிர்பார்க்கப்படக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இப்ப அடுத்து கூடுதலா சில முக்கிய பொறுப்புகள் வழங்குவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. இது இப்ப தொடங்கின விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு நபர் கட்சியில் சேர்ந்த ஏழு ஆண்டுகளில் இவ்வளவு பெரிய உயரத்தை எட்ட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழக வரலாற்றில் இல்லை, இந்திய வரலாற்றில் இல்லை, ஏன் உலக வரலாற்றிலேயே இது மாதிரி சம்பவம் நடந்திருக்காது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவில் இணைந்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. என்னங்க சொல்றீங்க, நான் பிறந்ததுல இருந்தே திமுக, எங்க அம்மாவோட வயிற்றுல இருந்ததுல இருந்தே நான் திமுகன்னு சொல்றாரு, நீங்க எப்படி சொல்றீங்கன்னு கேட்டா, ஆமா, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவில் இணைகிறார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்பு வரை உதயநிதி ஸ்டாலின் கிட்ட நீங்க அரசியலுக்கு வருவீங்களான்னு கேட்டா, சேச்சே நான்லாம் அரசியலுக்கு வர மாட்டேன், நான் சினிமால மட்டும்தான் இருப்பேன்னு சொல்லி சொல்லிடுவாரு. ஸ்டாலின் அவர்கள்கிட்ட உங்க மகன் அரசியலுக்கு வருவாரான்னு கேட்டா, இல்ல இல்ல என் குடும்பத்தில இருந்து கடைசியா அரசியலுக்கு வர்றவன் நானா தான் இருப்பேன், இதுக்கப்புறம் யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. கனிமொழி கிட்டையும் போய் கேட்டாங்க, அப்பவும் உதயநிதி எல்லாம் அரசியலுக்கு வருவாராங்க, அவர் சினிமாவை பார்த்துட்டு அவர் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டு இருக்காரு, ஏங்க இப்படி கான்ட்ரவர்சி கிரியேட் பண்றீங்கன்னு பேசுவாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு அறிவிப்பு வருது, உதயநிதி தீவிரமான அரசியலில் ஈடுபடுவார் அப்படின்ட்டு. கேட்ட உடனே என்னங்கடா இது, அரசியலுக்கே வரமாட்டாரு, நீங்க இப்ப தீவிர அரசியல் ஈடுபட போறாரு அறிவிப்பு விடுறீங்களேன்னு பார்த்தா, அப்புறமா வந்துச்சு தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல். அதுல வந்து பெண், ஐபேக் போன்ற நிறுவனங்கள் எல்லாம் உதயநிதி கையில ஒரு செங்கலை கொடுத்து கையை இப்படி அசைங்க சார், இப்படி காட்டுங்க சார் அப்படின்னு சொல்லி கொடுத்து உதயநிதியை வச்சு ஒரு பெரிய கூத்து பண்ணாங்க. அந்த தேர்தலில் திமுக ஒரே ஒரு தொகுதி தான், தேனியை தவிர மற்ற எல்லா நாடாளுமன்ற தொகுதியிலையும் வெற்றி பெறுது, புதுச்சேரியும் சேர்த்து. அந்த வெற்றியை அப்படியே உதயநிதி கையில கொண்டு கொடுத்துட்டாங்க. நீதான்ப்பா எங்களை ஜெயிக்க வச்சது, நீதான்ப்பா செங்கலை காட்டி எங்களை ஜெயிக்க வச்ச அப்படின்னு ஒட்டுமொத்த திமுகவினரும் ஒரே வசனத்தை சொல்லிட்டாங்க.
அந்த தேர்தலில் இன்றளவும் எங்களை ஜெயிக்க வச்சது உதயநிதினு சொல்லி இப்போ வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ உதயநிதியை வந்த உடனேயே ஒரு பெரிய தலைவராக காட்டிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வரும்போது அவருக்கு பதவி கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் செய்யும் போதும் அவருக்கு எந்த விதமான முக்கிய பொறுப்பும் கொடுக்கல. அப்புறம் எப்படியா தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்ய வச்சீங்க, திமுக நிற்கக்கூடிய இருபத்தி ரெண்டு தொகுதியிலையும் அவர் பிரச்சாரம் பண்ண வச்சீங்கன்னு கேட்டா அதெல்லாம் அப்படிதான். அதற்கு அப்புறமா தான் திமுகவினுடைய இளைஞரணி செயலாளர் பதவி கொடுக்குறாங்க. அந்த ட்ராக்ல வந்துட்டார். எப்படி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பதவி கொடுக்கப்பட்டதோ அதே மாதிரி இப்போ உதயநிதி அவர்களுக்கும் இளைஞரணி செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருது. சேப்பாக்கம் தொகுதியில் நிற்கிறார். நாற்பத்தி நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். உதயநிதி தன்னுடைய சொந்த திறமையில் வெற்றி பெற்றாரா அப்படிலாம் நீங்க கேட்கக்கூடாது. ஒரு திராவிட கட்சியினுடைய வேட்பாளர் எப்படி ஜெயிப்பாரோ அதே பாணியில் ஜெயிச்சாரு. வாக்குகளுக்கு பணம் கொடுக்கறதா இருக்கட்டும், மக்கள்கிட்ட வந்து வாக்குறுதிகளை வந்து அள்ளி வீசுவதா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க ஒரு வழியா. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜெயிச்ச உடனே மக்கள் ஆதரவு பெற்ற தலைவர் உதயநிதி அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க இது மக்கள் ஆதரவுனா எல்லாரும் தானே ஜெயிக்கிறாங்க, நீங்க நிறுத்தக்கூடிய ஆள் ஜெயிக்க போறாங்க, உதயநிதிக்கு என்ன தனியாக ஆதரவு இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமா, உதயநிதி பின்னாடி ஒரு பெரும் கூட்டம் திரண்டு வந்திருக்கு பாருங்கன்னு பல கதைகள் உருட்டினாங்க. அப்படியே கட் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க. என்னங்க ஒரு வருஷம் கூட ஆகல அதுக்குள்ள அமைச்சர் ஆயிட்டாரு. அமைச்சர் மட்டும் ஆனாரு, மூத்த அமைச்சர்கள் பட்டியலேயே இவர் வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்துட்டாரு. துரைமுருகனுக்கு அப்புறமா இவர் தான், பிடிஆர்லாம் எங்கேயோ அப்படிங்கிற அளவுக்கு இவரை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. அப்படி நீங்க கட் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துணை முதலமைச்சர். இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு டீமே வேலை பார்ப்பாங்க. நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி வாழ்க அப்படின்னு வெளிப்படையா முன்னாடி கோஷம் போட்டுட்டு இருந்தாரு. இப்போ என்ன பண்ணுவார்னா மக்களுக்காக அயராது உழைக்கக்கூடிய உதயநிதிக்கு ஒரு பதவி கொடுங்கள், அமைச்சர் பதவி கொடுங்கள், துணை முதலமைச்சர் ஆக்குங்கள் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இவங்களாவே சொல்ல வச்சு ஏதோ மக்கள் மத்தியில வந்து ஒரு எழுச்சி வந்துருச்சு, உதயநிதிக்கு வந்து பதவி கொடுக்கணுங்கிற ஒரு புரட்சி வந்துருச்சு அப்படின்னு பிம்பத்தை ஏற்படுத்தி பதவியும் கொடுத்துட்டாங்க. இப்படி துணை முதலமைச்சர் ஆக்கப்பட்ட உதயநிதி அவர்கள் அடுத்த கட்டமா எங்க போக போறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை தான் நம்ம இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷனோட நம்ம வந்து பொருத்தி பார்க்கணும். இப்போ இன்றைக்கு தற்போதைய நிலைமைக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லை அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து இங்க உருவாக்கப்படுது. பெரிய அளவுல அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத நான் நினைக்கிறது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வரைக்கும் அந்த மருத்துவமனையில அப்படி ஒரு பதட்டமான சூழல் எதுவுமே அங்க இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ இருந்தாலும் ஏன் வந்து இதை ஒரு நேஷனல் செய்தியா வந்து மாத்துறாங்க, பிரதமர் முதற்கொண்டு ஏன் நிலைமை விசாரிக்கிறாருன்னு பார்க்கும்பொழுது நமக்கு சில விஷயங்கள் வந்து இதுல புலப்படுது. அடுத்த கட்டமா திமுக ஒரு அரசியல் நகர்வுக்கு தயாராகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. பெரிய அளவுல அறிவியல் பூர்வமா யோசிக்க தேவையில்ல, உதயநிதியை தலைவர் பதவிக்கு கொண்டு வரணும், அதுக்கான ஒரு அடித்தளமா இதை அவங்க பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் பார்க்குறேன். இதை வந்து அவர்கள் எவ்வளோ துல்லியமா வந்து மூவ் பண்றாங்க பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல துணை முதலமைச்சர் பதவிக்கு எந்த பவரும் கிடையாது. ஒரு துணை முதலமைச்சருக்கு என்ன பொறுப்பு இருக்கு, அவர் என்ன பணிகளை செய்வார், ஒண்ணுமே கிடையாது. முதலமைச்சருக்கு சில பொறுப்புகள் இருக்கு, அமைச்சர்களுக்கு பொறுப்புகள் இருக்கு, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பொறுப்புகள் இருக்கு, கவுன்சிலருக்கு முதற்கொண்டு சில கடமைகள் இருக்கு. துணை முதலமைச்சருக்கு என்ன இருக்கு? அடுத்த முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஒரு சீட்டு, அந்த மாதிரி தான் துணை முதலமைச்சர் வச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் ஸ்டாலின் அவர்களையும் கலைஞர் அவர்கள் துணை முதலமைச்சர் வச்சிருந்தார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு டெம்ப்ளேட்டா இருக்குங்களா? இதெல்லாம் வந்து ஃபிக்ஸ்டா நடக்கும். இப்போ இன்றைக்கு வந்து துணை முதலமைச்சராக உதயநிதி இருக்காரு, நாளைக்கு வந்து துணை முதலமைச்சராக இன்பநிதி இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ட்ராக் போட்டு போயிட்டு இருக்காங்க.
இதுல துணை முதலமைச்சர் பதவி எனக்கு போதாது, அடுத்த தினம் வந்து முதலமைச்சர் ஆக்குங்கன்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கேட்டாரான்னு தெரியல. அடுத்த கட்டமா அதற்கான எல்லா வேலைகளையும் தீவிரமா பார்த்துட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உதயநிதி தான் எங்களுடைய முதல் வேட்பாளர், உதயனா தான் எங்களுடைய விடியல் அப்படின்னு திமுகவினர் சொன்னாலும் நம்ம ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. காரணம் என்னன்னா, இதுவரைக்கும் தூண்டு கிடந்த திமுகவை தூக்கி நிறுத்தியதே உதயநிதி தான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க கழக உடன்பிறப்புகள். கலைஞர் குடும்பம் தாங்க எங்களை ஆளணும், அதை தவிர யார் எங்களை ஆட்சி பண்ணாலும் எங்களுக்கு வேண்டாங்க அப்படின்னு வெட்ட வெளிச்சமா ஊடகங்கள் முன்னாடியே சொல்ல தொடங்கிட்டாங்க உடன்பிறப்புகள். உதயநிதிக்கு வந்து பதவி கொடுத்தா என்னப்பா, உனக்கு என்ன அவர் மேல ஒரு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு நீங்க கேட்கலாம். உதயநிதி பத்தி நான் ஒரு விஷயம் நான் சொல்றேன், அதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு நான் கோவப்படுறது சரியா தப்பா நீங்களே சொல்லுங்க. ஒரு அரசியல்வாதி தன்னோட முப்பத்தி மூணாவது வயது வரைக்கும் எனக்கு இடஒதுக்கீடுனா என்னன்னே தெரியாது, அது சரியா தவறான்னு கூட தெரியாது அப்படின்னு பேசுறாருன்னா அவர் அரசியலுக்கு தகுதியான நபரா? இன்றைக்கு திமுகவினர் எல்லாருமே வந்து கதை கதையா சொல்லுவாங்க, இடஒதுக்கீடை பத்தி புரிதல் இல்லாதவர்கள் சங்கிகள், அவர்கள் வந்து சமூக நீதிக்கு எதிரானவர்கள்னு பேசுறீங்கல்ல. உங்க சின்னவர், உங்க நாளைய தலைவரே இடஒதுக்கீடு பத்தி எனக்கு தெரியாது, எனக்கு புரிதல் இல்லைன்னு பேசியிருக்காரு, கேளுங்க.
ரெசர்வேஷன், ரெக்கமெண்டேஷன், கரப்ஷன், அதனாலதான் திறமை இருக்கிறவன் எல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடி போறான்.
இடஒதுக்கீடை கிரிட்டிசைஸ் பண்ணியே இருக்கு பேசுகிற டைலாக்கு.
ஸ்ருதிஹாசன் அவங்க பேசுறது.
ஸோ அப்போ என்னோட அரசியல் புரிதல் என்ன? எனக்கு இல்லாமல் தானே இருந்திருக்கு.
இந்த கருத்தை தன்னோட பத்து வயசுல நான் புரியாம பண்ணிட்டேன்னு சொன்னா பரவாயில்ல, முப்பத்தி மூணு வயசு படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, பல படங்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, திராவிட பாரம்பரியத்தில் கலைஞருடைய பேரன் ஸ்டாலினுடைய மகன்னு சொல்லி பெருமையா பேசிட்டு இருக்கிறவருக்கு முப்பத்தி மூணு வயசுல தான் இடஒதுக்கீடு என்னன்னே தெரியுதுன்னா, அடுத்த ஏழு ஆண்டுல முதலமைச்சர் வேட்பாளராக வர்ற வரைக்கும் இவருக்கு வந்து திறமை இருக்குன்னு நீங்க நம்புறீங்கன்னா, அரசியல்ல இவ்வளோ பெரிய வளர்ச்சியை இத்தனை குறுகிய ஆண்டுகள்ல செய்ய முடியும்னு நீங்க நம்புனீங்கன்னா உங்களை விட பெரிய ஏமாளிகள் இருக்கவே மாட்டாங்க. உதயநிதி உருவான தலைவர் அல்ல, உருவாக்கப்பட்ட தலைவர். சரிப்பா, இது அவங்க கட்சி பிரச்சனை, திமுகவுக்கு தலைவராக்குறாங்க, திமுகவால மொத்த பொறுப்பையும் உதயநிதிட்டே கொடுக்குறாங்க, உனக்கு என்ன பிரச்சனை, கட்சிக்காரன் தானே கேள்வி கேட்கணும் அப்படின்னு கேட்கலாம். சரியான கேள்வி. திமுகவில் நீங்க உதயநிதியை தலைவராக கூட ஆக்குங்க, ஸ்டாலினை ஓரம் கட்டிட்டு உதயநிதிக்கே எல்லா பதவியும் கொடுங்க, கவலையே இல்லை. ஆனால் நாளைக்கு முதலமைச்சர் வேட்பாளர்னு நீங்க உதயநிதியை கொண்டு வருவீங்க அப்படின்னா அப்போ நாம கேள்வி எழுப்பி தான் ஆக வேண்டும். எல்லாரும் சில விஷயங்கள் வந்து தோணும், மன்னராட்சி மன்னராட்சின்னு சொல்றீங்களே, மக்கள் வாக்கு செலுத்தி தானே அவங்க ஜெயிக்கிறாங்க, இது எப்படி மன்னராட்சியில வரும் நம்ம கேட்கலாம். மக்கள் வந்து சுயநினைவோட சிந்தித்து தெளிவாக ஒரு முடிவெடுத்து தான் வாக்கு செலுத்துறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் உங்ககிட்டயே வைக்கிறேன். அப்படி கிடையவே கிடையாது. மக்களுக்கு வந்து ஏமாற்றப்படும் போது அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய ஒரு இடத்துல தான் நம்ம இதெல்லாம் வந்து பேச வேண்டியதாகவே இருக்கு. மக்கள் வந்து வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றப்படுவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே அவர்கள் கொடுத்த பல வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றப்படலை அப்படிங்கிறது உண்மை. வெளிப்படையாக சில விஷயங்கள் சொல்லணும்னா அந்த நீட் தேர்வை விட்டுருங்க, இவர்கள் கையில முழு அதிகாரம் இல்லைன்றதை சொல்லிடலாம். மின்சாரம் வந்து நீங்க என்ன சொன்னீங்க, மாசத்துக்கு ஒரு முறை வந்து கணக்கெடுப்போம்னு சொன்னீங்களா இல்லையா? மின்சாரத்தை சொல்றதுக்கான காரணம், இது ஒரு ஒரு வீடுகளிலும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை.
எல்லா வீடுகளையும் பாருங்க, எங்களுக்கு வந்து மின் கட்டணம் வந்து அதிகமாயிருச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைப்பாங்க. மாதம் மாதம் நீங்கள் எடுத்தீங்கன்னா பெரிய அளவில் தொகை வந்து கம்மியாகவும் இருந்தாலும் அதை இன்றளவும் பண்ணாமல் இருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு ஏமாற்றுன்றதை நீங்கள் பாருங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் என்னென்ன திட்டங்கள்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் அப்படியே வந்து அந்த பேரை வந்து வேற ஒரு பேராக வச்சிடணும், அந்த திட்டத்தை கிடப்பில் போட்டுறணும். அது பயனுள்ள திட்டமாகவே இருந்தாலும் அம்மா உணவகத்தை வந்து கிடப்பில் போட்டாங்க பல இடங்கள்ல. அதுக்கு பதிலாக வேற ஒரு திட்டம் இவங்க கொண்டு வராங்க. அதே நிதி தான் வேற ஒரு திட்டமாக மாறும். அவர்கள் தங்கம் கொடுத்தாங்க அப்படின்னா தாலிக்கு தங்கத்தை நிப்பாட்டிட்டு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டமேட்டிக்காக ரெண்டு கட்சியுமே நான் ஒரே தட்டில் தான் வச்சு பார்க்குறேன். அந்த வகையில் நான் சொல்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டங்களுடைய பெயர்கள் மாறுமே தவிர பெரிய அளவில் மக்களுக்கு ஒரு மாற்றமோ முன்னேற்றமோ ஏற்படலை அப்படிங்கிறத நான் சொல்கிற விஷயம். இப்படிப்பட்ட சூழல்ல தமிழ்நாட்டை கொண்டு ஏழாண்டுகள் அரசியல் அனுபவம் மிக்க ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கிறத எப்படி நம்ம பொறுமையாக வேடிக்கை பார்க்க முடியும்? இதுதான் நம்ம கேள்வி. எப்போ திமுக வந்து வாரிசு அரசியல் பண்றாங்கன்றது சகஜம் தானே, அதே காலகாலமாக சொல்லிட்டு தானே இருக்காங்க, அப்படி விட்டுற வேண்டியதானே? இப்படிலாம் விட முடியாது. வாரிசு அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம். காரணம் என்னன்னா, ஒரு நபர் அடுத்த வாரிசுக்கு வந்து தங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு வந்து சொத்துக்கள் சேர்க்கணும், பெரிய அளவில் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்தால் மட்டும்தான் அதிக அளவில் ஊழல் பண்ணுறதுக்கே தோணும். குடும்பமே கிடையாதுங்க, எனக்கு வந்து சேர்த்து வைக்கணும்னு அவசியமே இல்லை, எனக்கு அப்புறம் இந்த கட்சியை எவனோ ஒருத்தன் தான் கொண்டு போக போறான் அப்படின்னா அவர்களுக்கு தனக்கு தனக்குன்னு சேர்த்து வைக்கணுங்கிற அந்த ஒரு எண்ணம் இருக்காது, குடும்பத்துக்கு மொத்தமாக சேர்த்து வைக்கணுங்கிற எண்ணம் இருக்காது. அப்போ வாரிசு அரசியலை உடைச்சாங்க அப்படின்னா ஒரு தனிநபர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய அளவான ஊழலை நாம தடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அந்த அடிப்படையில் வாரிசு அரசியல் பற்றி தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கணும். என்னதான் திமுக வந்து எவ்வளோ நம்ம சொன்னாலும் அதை காதுல கேட்காத மாதிரி அவங்க இருந்துக்கிட்டாலும் இதை பற்றி நம்ம பேசிதான் ஆக வேண்டும். இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதே ஒரு காரணமாக வைத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சில பொறுப்புகள் கொடுத்து அவரை தலைமை பதவியில் அமர்த்துவார்கள் எனில் இதை எதிர்த்து தமிழக மக்கள் அனைவருமே கேள்வி கேட்கணும். துணை முதலமைச்சர் ஆக்குறது நீங்க தானே ஆக்குனீங்க, மக்கள் ஒன்றும் உங்களை துணை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்க சொல்லலையே. துணை முதலமைச்சர் பதவி நீங்களே உங்களுக்கு எடுத்துக்கிட்ட பதவி. அப்ப நாளைக்கு நீங்க வந்து முதலமைச்சர் ஆகுறீங்க அப்படின்னா அது மக்களுடைய விருப்பத்திற்கு எதிரானது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சென்னை கிரீன்வேஸ் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல அவரும் நானும் அப்படிங்கிற ஒரு புத்தக வெளியீட்டு விழா அறிஞர் அண்ணா நூலகத்தில் வந்து நடைபெறுது. அதுல வந்து துர்கா ஸ்டாலின் அவர்கள் பங்கு கொண்டு சிரிச்சுக்கிட்டு பேசுறாங்க. உதயநிதி அவர்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. கணவன் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் போது இப்படியா பேசுவீங்கன்னு சில விமர்சனம் சில பேர் முன்வைக்கிறாங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் தவறானது. அப்படி யாரும் பேச வேண்டாம். காரணம் என்னன்னா, அவர் ரொம்ப முடியாம இருக்காரு அப்படின்ட்டு மருத்துவமனையிலேருந்து எந்த அறிக்கையும் வரல. கூடுதலா அவங்களுக்கு தெரியும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன நிலைமையில இருக்காருன்னு சொல்லிட்டு. அதனால அரசியலுக்காக இவங்க கேம் பிளே பண்றாங்கன்னு சொல்றது வேற, கணவர் வந்து இது மாதிரி படுத்த படுக்கையா இருக்காரு, உங்களுக்கு என்ன சிரிப்பு கேட்குது அப்படிங்கிற மாதிரி பேசுறது ஒரு அபத்தமான ஒன்று. அதை யாருமே செய்யாதீங்க. இப்போ இது வந்து நம்ம பேசப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. அரசியல் களத்துல ஒரு முதலமைச்சரினுடைய உடல்நலம் எப்படி இருக்கு, அவருக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்கு, இவர்கள் வந்து உண்மையை சொல்றாங்களா பொய் சொல்றாங்களா, இதை பத்தி பேச வேண்டிய எந்த அவசியமுமே இல்லை. நன்றி.